துர்கையை வழிபடுவதும் அவளின் ஸ்லோகத்தைச் சொல்லி அவளை ஆராதிப்பதும் மிகுந்த சக்தி வாய்ந்தவை. துர்கமன் எனும் அசுரனை அழித்து துக்கங்களையெல்லாம் போக்கியவள் என்பதால் அம்பிகைக்கு துர்க்கை எனும் திருநாமம் அமைந்தது. துர்க்கையை வணங்குவதும் விளக்கேற்றுவதும் துர்காதேவியின் ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதும் நல்லனவற்றையெல்லாம் வழங்கும். வீட்டில் தடைகளையெல்லாம் தகர்த்துவிடும். தீய சக்திகளை அழித்து நம்மை காக்கும் என்பது ஐதீகம். அனைத்து விதமான மங்களங்களையும் அள்ளித் தருவாள் அன்னை. இந்த ஸ்லோகங்களை சொல்லுங்கள். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
मन्त्रराशिस्तु यो दैत्ये पूर्वमासीत् वराकृतः स एव तेजोरूपेण देविदेहे विवेशः सर्वमन्त्रमयी तस्मात् durga devi प्रकीर्तिता दुर्गामासुर संहारकारणात् युधि सा सुरैः।